சார், இப்ப பதினொன்னுல வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் இது அமர்ந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாத்திரலாமா சார்? முதலாவதா சூரியன்.
சூரியன் பதினொன்றில் அமர்றது. எப்போவுமே பதினொன்றாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னா லாஜிக்கை சொல்லிடுறேன். அதோடைய காரகம் அந்த கிரகம் அந்த லக்னத்துக்கு என்ன பாவாதிபத்தியமோ அந்த பாவாதிபத்தியம். இப்போ நம்ம குறிப்பிட்டு இங்கே லக்னம் பேசாதனால கிரக காரகங்களை முதன்மையாக எடுத்துக்கிடுவோம். சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது தகப்பனாரால் ஏற்றம் உண்டுங்க. பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிற பெரிய பெரிய மனிதர்களோட சர்க்கிள் நமக்கு உதவியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு இடத்துல இருப்பார், ஆனால் அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இவர் எது கேட்டாலும் அவர் பண்ணி கொடுத்துருவார். இப்போ நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு சைன் வாங்கணும், டேரெக்டாக தலைவரை போய் பார்க்க முடியல, அண்ணனை பிடிச்சா வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் சூரியன் இருப்பாங்க. ஸோ அந்த பெரிய வர்க்கத்துக்கு இடையில நெருக்கமாக இருக்கிறது, பெரிய மனிதர்களின் தொடர்பில் இருக்கிறது, தகப்பனாருடைய சப்போர்ட் இவங்களுக்கு புதி. இப்போ ஒரு ஒரு பையனுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டில் சூரியன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு ரெண்டு மூணு அண்ணன் தம்பிங்க இருக்காருன்னு வச்சுங்க. அப்பா சொத்தை பிரி பிரிச்சு தர சொல்ல முக்கியமான சொத்தை இந்த பையன் பேரில் தான் எழுதுவார். சமமாக இருக்கும், ஆனால் இதுதான் மெயின் ஏரியாவில் இருக்குது, இதுதான் ஒர்த்தபுளாக இருக்கும், அதை நம்ம பையனுக்கு போடு. ஏன்னா பதினொன்றில் யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்களுக்கு வந்து அப்பாவோட சப்போர்ட் நல்லா கிடச்சிரும். அந்த மாதிரியான பதினொன்றில் சூரியன் இருக்கிறது அந்த விதத்தில் அட்வான்டேஜ். சரிங்களா?